ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ தான் வந்து நாங்கள் வந்து எல்லாரும் எழுந்து கிளம்பிட்டு இருக்கோம். ஜெசிகாவெல்லாம் கிளப்பியாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து காது குத்து வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோம். என்னோட அவுட்ஃபிட் வந்து இதுதான் என்னோட அவுட்ஃபிட். நம்ம வந்து இப்போ வந்து கிளம்பிட்டு நம்ம வந்து சர்ச்சுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஜெசிகாக்கு மொட்டை அடிச்சு வந்து காது குத்தலாம், சரிங்களா? எனக்கு இது சாரீ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
பீச் தான் இருந்தாங்க.
காட்டன் தான், இந்த வெயில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து சூஸ் பண்ணியாச்சு. ஹேர் ஸ்டைல் தான் வந்து என்ன பண்ணுது, ஃப்ரீயாக விடுறதா இல்லை பின்னுறதான்னு ஒன்றுமே தெரியல, பார்த்துட்டு இருக்கேன். சிம்பிளாக தான் இருக்கேன். நம்ம வந்து அப்படியே இன்னைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து எடுத்துட்டேன்.
ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன சித்தி பல்லாருது யார் சித்தி?
வீடியோ இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா? அப்படியே சிம்பிளாக முடி எடுத்து இப்படி விட்டுட்டு வரமாட்டேது. இந்த ஊருக்கு வந்தாதான் ஹேர் ஸ்டைலே வராது, இல்லைன்னா நல்லா வீட்டில் இருக்கும்போது தான் நல்லா இருக்கும்.
ஏய், யார் சும்மா கதவு திறந்து? ஏய், என்னடா வேணும் உனக்கு? கதவு சாத்துடா.
இது நல்லா இருக்கா? ஓகே.
இங்க வா, உள்ள வந்து பாருங்க.
ஏய், நான் அது கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கானுங்க பாருங்களேன். எப்போ போய் விளையாடுறதுன்னு தெரியாம
குளிக்க போறியா?
பாத்ரூம் உள்ள போய் கண்ணாமூச்சி விளையாடுறானுங்க.
ஏய், இல்லடா, கிருபா வா, உன்னை குளிக்க உன்னை குளிக்க போறானா?
ஒரே பசங்க தொல்லை தாங்க முடியல.
வா போ.
அலப்பற அலப்பற.
அப்படியே அவன் சோப் போட்டு குளிக்க வைங்க அவனை. அருண் அருண் விடு, அவன் போய் குளிக்கட்டும்ல, பாத்துருங்க, அவனை கூப்பிடுங்க.
என்னோட கிரீன் கலர் பேக்.
சித்தி, நீ சைடு வாக்கு எடுத்து எப்படி சித்தி செம்மையா இருக்கும்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹேர் ஸ்டைல் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதான் ஹேர் ஸ்டைல். சிம்பிளாக இருக்கா? இந்த ஹேர் ஸ்டைல் எனக்கு நல்லா இருக்கா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இவ இந்த மாதிரி வீடியோ போட்டுருக்காளா? ராஜா ராஜா, இவ இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கா மிர்சா
இது
வீடியோ போட்டுருக்கா.
அண்ணி அண்ணி,
என்ன இது அதுவே கரெக்டா தான்
இதே நல்லா தானே இருக்கு?
ஆயா குளிச்சிட்டாங்க.
இது என்னோட கண்ணாடி. சரி, கையெடு, அம்மா கையெடு. தீருமா, அப்பதாம்மா ஃபங்க்ஷனுக்கு மொட்டை அடிப்பாங்க, இல்லை உனக்கு மொட்டை அடிக்க மாட்டாங்க. குனி.
இப்போதான் எடுத்துன்னு வந்து கொடுத்தாச்சு அவங்கள்ட்ட. நானும் தான் அவனை தலையை சொல்ல அப்படின்னு பார்த்தேன்.
அப்படி எடிட் பண்ணுவீங்களா?
ம்,
லேப்டாப் வச்சுருக்கீங்களா? இதில் எடிட் பண்ணுவீங்களா?
செல்லு தான்.
பைக்லாம் ஜில் ஜில்லுன்னு ஜில்லுன்னு ஜில்லுன்னு.
கண்ணு மூடு. கண்ணு மூடு. ஜெசிகாக்கு மேக்கப் நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன கத்து கத்துவான்னு தெரியல. என்னடா சித்தப்பா கண்ணு மூடு.
புரியலடா.
தெரியல, பாத்து
ஒரே நிமிஷம் கிருபா, அதை வந்துடுறேன்.
ஏய், ட்ரெஸ் போடணுமா?
ஒரே நிமிஷம் வந்துடுறேன். போட்டி கிருபா.
அப்புறம் போ, எஜமா பார்த்து.
யாரா அவன்?
அரசாலும் அரசனே, உங்கள் கோட்டை எங்கே இருக்கிறது ஐயா?
வயிற்றுல உட்காராதடி தங்கம், என் தங்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டேன். ராஜா மஞ்சள் கலர் சட்டை
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம். கல்லுப்பே
ஃபைசல் ஜெசிகா எப்படி உட்காந்துக்கிறா பாருங்க. அக்கா பாருங்க எப்படி உட்காந்து போஸ்ட் கொடுக்குது. எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைசலும் நான் ஃபைசலும் நானும் மேட்சா இருக்குமா? ஃபைசல்
சுந்தரமா சுந்தரமா கூட்டுவா.
காலைல இருந்து எங்க அம்மா என்ன கழுவி கழுவி ஊத்துனாங்க, ஏன் கருப்பு போட்ட சொல்லிட்டு. அப்படியே ஃபைசலும் கருப்பு போட்டானா, அதனால ஆ கருப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே.
கருப்பு நம்ம உழைப்பின் நிறம்.
அது தெரிய மாட்டேங்குது. இதான் ட்ரெண்டு, இந்த ட்ரெஸ் தெரிய மாட்டேங்குது.
கருப்பு ரெண்டா ரெண்டு நம்மளாம் ஃப்ரெண்டு.
எங்க அம்மா வெளியே தராங்க. இப்போ அடிக்க போகுது.
இப்போ வந்து தெளிவாக பேச போகிறோம்.
இப்போ வந்து நம்ம எங்க போறோம்? காது குத்த இனிமே தான் போறோமா?
எங்கே நம்ம போகிறோம்? காது குத்த
வேளாங்கண்ணிக்கு வந்துட்டோம். காது குத்த போயிட்டு அப்படியே பீச்சுக்கு போயிட்டு கடை தெருவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு காலையில என்ன சாப்பிட்றோம் சாப்பிட்றோம்
சாப்பிட்றோம். காலைல சாப்பிட்றோம், மதியானம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம், அப்புறம் மறுபடியும் சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டே இருக்கிறோம்.
சாப்பிட்டே இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் கா ஜெசிகா என்ன பண்றா பாருங்க, உட்காந்துக்கிற. அவளுக்கு என்னன்னே தெரியல. எல்லாம் கிளம்புறாங்க, அவ்வளவுதான். இங்க பாருங்க.
மொட்டை அடிக்கும் போது கத்த போறா, முடியங்க முடியங்கன்னு
ஆமா கத்த போறா. இங்க தான் இருக்கிறதுலே பெரிய ரவுடி. யாருன்னா எதனா பேசுனீங்கன்னா கும்பலா ஆளை தூக்கின்னு வந்துருவான்.
ஆளை கூட்டின்னு வருவாரு.
லாரியில வச்சு கூட்டின்னு வந்துருவான் அவன்.
கையில விட்டுவா? யார் கையில் கையிலையா?
நெசி என்ன பண்ண போறோம்?
மொட்டை அடிக்க போறோம். உனக்கு முடியல கட்டு, அப்புறம் காது குத்துருவோம்.
இதான் வந்து இப்போ எங்கள் அண்ணன் உட்காந்துக்கிறாங்களே, அவங்களோட ஒய்ஃபு. எங்கள் அண்ணி மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் அக்கா தான் வந்து எல்லாருக்கும் மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணா வந்து எங்க மணி அண்ணா எங்க? மணி அண்ணா வந்து எங்கே போனாங்கன்னு தெரியல. எங்கள் அண்ணி மட்டும் தனியாக உட்காந்துருக்காங்க. மணி அண்ணா அது உட்காந்துக்குதா? இது எங்கள் அண்ணா அவங்களோட ஃபேமிலி. இதோ பாருங்க, இதான் மணி அண்ணா கவுந்து கிடக்குது. குட் மார்னிங்னா நேத்தெல்லாம் பேசினா டயர் உடஞ்சிச்சு அது இதுன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் படிக்கட்டிலேருந்து விழுந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
படிக்கட்டுல இருந்து விழுந்துட்டான்.
கால் சுளுக்கி
கால் வந்து அடிபட்டு வீங்கி இருக்கு, ரெண்டு அடி உயரத்துல வீங்கி இருக்கு.
ரெண்டடியா
வயிறு வந்து அடிபட்டதுனால அப்படி ஆயிடுச்சு.
வயிறு கொஞ்சம் தொங்கி இருக்கு.
சரி விடுங்க. அப்புறம் கிருபா பாருங்க, கிருபா வந்து போருக்கு போறா.
ஃபோன் பண்ணு குணா, ஃபோன் பண்ண சொல்லிட்டியா?
வரதா.
வரதா வரான்னு கேளு, வண்டி எடுத்துன்னு
ஜெஸ்ஸி மாலையா? ஜெசிமா, ஜெசிமா உனக்கு மொட்டை அடிக்கிறாங்க, ஓகேவா? என்ன வேணும்? ஐஸா? நிஜமா ஐஸ் வேணுமா? சோகமாயிடுச்சுல.
பைத்தி பைத்தி
வலிக்காது வலிக்காது.
அம்மா கூட பாட்டுவாங்க. மாமா மேல
அழுவாத அழுவாத, தங்கம் போடுறேன்.
ஒன்றும் இல்லடி தங்கம்.
சரி சரி தங்கம், ஏன் சாமி ஏண்டி ஏண்டி மட்டும் ஏண்டி மட்டும் போயிடலாமா? சரி அங்கிள் அடிச்சேன்,
அழுவாத அழுவாத அழுவாத, ஆட்டக்கூடாது.
நான் அங்கிள் அடிச்சிடுறேன் அடிச்சிடுறேன்.
அவ்வளோதான், கொஞ்சம் தான் கொஞ்சம் தான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவள்தான் அவள். ஆமா ஆமா.
வலிக்குதா? சரி சரி, ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
பீச்சில் விளாடலாமா? பீச்சில் போய் விளாடலாமா?
அக்கா சுத்தி போனா அக்கா அக்கா போனா அண்ணா என் முடி.
சரி
அம்மா
புள்ளியில சும்மா சும்மா புள்ளிய போட்டு சும்மா எந்த நேரமும்.
நீ வேணாம், இது மட்டும் போட்டுக்கலாமா? போட்டோ நிறைய
ஏய் அதெல்லாம் வேணாம். எங்க போட்டு
போட்டோ எடுக்கும்போது போட்டுக்கலாம். போட்டோ எடுக்கும்போது.
ராஜா
ஏய் செமையா இருக்குப்பா.
மாமா வேற இருக்காங்க பஸ்.
செல்லியம்மாவெல்லாம் கூப்பிடு. அண்ணி அண்ணி செல்லியம்மாவை கூட்டணும் அண்ணி.
கொட்டிக்கினு பொண்ணு தெரிய தேவையில்ல. கொட்டிக்கினு குட்டிக்கினு போதும் விடு. கையெடு விடு, அவ்வளோதான் விடு. ஆ நகை எங்க நகை டப்பா நகை டப்பா
அண்ணா பாத்து.
ஆளுக்கு ஒரு ஜிமிக்கி. எந்த ஜிமிக்கி குத்துறது இப்ப?
நான் குத்துட்டேன் ஜிமிக்கி குத்துறதுக்கு.
குத்துட்டியா?
ஆமா ரெண்டு பேருக்கு வாழ போட்டு.
பாரு. ஏய், இதெல்லாம் அநியாயம். அது எப்படி குத்துவா இவன்?
ஏய் குத்துற நான் குத்துறேன்.
குடுப்பா இவன் ஜிமிக்கி.
அது குட்டியா இருக்கு. ரெண்டு கிராம் தான் அது.
எந்த குட்டியா தான் இருக்கும்.
ராஜா பாத்தியா?
அண்ணா வா.
அண்ணா அண்ணா இருண்ணா இருண்ணா, வாழைப்பழம் மாலை போடணும்.
மாலை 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 போடு.
வாணா வாணா தானே.
வர.
இந்தா இந்தா.
மாலை மாலை போட போற வாடா. ஆமா.
நகையெல்லாம் எடுமா.
குணா.
மாலை எடு, வா எடு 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 போடுண்ணா போடுண்ணா.
ராஜா வா.
ரெண்டு கையிலும் போடு, துணி கீழே வை.
போடு ஆ போடு எடு ரோஸு.
மாலை மாலை.
குத்தும் போது வாயில வச்சிரு.
தள்ளுமா.
ஏ கை பிடிச்சி கை பிடிச்சிக்க ஃபர்ஸ்ட் கை பிடி.
ஏப்பா தள்ளிக்க.
ஏய் இருங்க, பயமுத்தாதீங்க.
ஒன்னா வலிக்கல.
வா சூப்பர். ஜெசிகா கம்மல் போட போறா.
சரி, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
ஜெசிகா கம்மல் போட போறா, ஜிமிக்கி போட போறா. கரெக்டா கரெக்டா சென்டர்ல குத்தி விடுங்க அண்ணா.
போட்டு அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதான், அவ்வளவுதான்,
அவ்வளவுதான் பட்டு, அவ்வளவுதான்டி அவ்வளவுதான்டி.
அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதாம்மா அவ்வளவுதாம்மா அவ்வளவுதாம்மா
கஷ்டம் கஷ்டம்.
அவ்வளவுதாம்மா. ஒண்ணும் இல்லம்மா ஒண்ணும் இல்லம்மா.
அழகுடாது அழகுடாதுப்பா அழகுடாது. வெற்றிகரமா ஜெசிகாவுக்கு காது குத்தியாச்சு.
வலிக்குதா? வலிக்குதா? சாப்பிடு. ஆ போடு போடு. ரசி அப்பா பாரு. ஆ போடு போடு. டான்ஸ் டான்ஸ். ஆ போடு போடு. ரசி
என்ன மொட்டை காது வலிக்கலையா?
ஆ போடு போடு.
காது கட்ட.
பெரிய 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 ஆளு பெரிய ஜெஸ்ஸி இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு ஜெஸ்ஸி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பாப்பாவுக்கு மொட்டை அடித்து காது குத்தியாச்சு. எல்லாரும் வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்தோம். பட் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்தோமோ அந்த அளவுக்கு எல்லாரும் ஃபேஸ்லேயும் பாருங்கள் டல்லாக இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் எங்கே வந்து ஃபேமிலியோடு வெளியே போக போகிறோம்னு தெரியல. கண்டிப்பாக போனால் அந்த வீடியோ உங்களுக்கு வரும். போகும்போது வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டில் போனோம். அந்த வீடியோ வந்து என்னோடய சேனலில் இருக்குது. மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு இது கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.